மரணம் என்பது வாழ்க்கையின் மிகப்பெரிய மர்மங்களில் ஒன்றாகும். நாம் இறந்தபின் நமக்கு என்ன நடக்கிறது? நாம் முற்றிலும் இல்லாமல் போய்விடுகிறோமா? அல்லது வேறு ஒரு உலகத்திற்குள் நாம் நகர்கிறோமா? இதைப்பற்றி பல்வேறு நம்பிக்கைகளும் கோட்பாடுகளும் உள்ளன. ஆனால் சமீப காலங்களில் ஒன்று குறிப்பாக அதிக கவனம் பெற்றுள்ளது. அது என்னவென்றால், நாம் இறக்கும் போது ஒரு இணை பாரலல் பிரபஞ்சத்திற்குள் நுழைகிறோமா என்பதே. பெரிய கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தேவையா? எப்போதும் ஆர்வமாக யோசிப்பவரா நீங்கள்? அப்படியானால் இப்படிப்பட்ட மேலும் சிந்திக்க வைக்கும் வீடியோக்களுக்காக Abitha with Appa சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் பெல் ஐ அழுத்த மறக்க வேண்டாம். மரணம் குறித்த கேள்வி மனித குலத்தின் கற்பனையை நீண்ட காலமாகவே கவர்ந்து வருகிறது. நாம் உயிருடன் இருக்கும் வரை மரணம் பற்றிய உண்மை என்ன என்பதை உறுதியாக அறிய முடியாது என்பதே உண்மை. ஆனால் அந்த அறிய முடியாத வெற்றிடத்தை நிரப்ப எண்ணற்ற கோட்பாடுகளும் நம்பிக்கை முறைகளும் உருவாகியுள்ளன. அதேபோலவே இணை பிரபஞ்சங்கள் பற்றிய கேள்வியும் மர்மமும் ஆச்சரியமும் நிறைந்ததே. இது ஒரு நவீன விஷயமாகத் தோன்றினாலும் 20ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதி முதல் அறிவியல் உலகில் இது முக்கிய இடம் பிடித்தது. ஆனால் இணை உலகங்கள் பற்றிய எண்ணங்கள் பண்டைய கிரேக்கம் மற்றும் எகிப்து காலங்களுக்கே சென்றடைகின்றன. ஆகவே மரணம் மற்றும் இணை பிரபஞ்சங்கள் பற்றிய புரிதல் ஒரே இடத்தில் சந்திக்கலாம் என்ற சமகால கோட்பாடுகள் தோன்றியிருப்பது ஆச்சரியமல்ல. இந்த கருத்தின் மையம் என்னவென்றால், நாம் இறக்கும் போது ஆம் ஒரு இணை பிரபஞ்சத்திற்குள் நுழைகிறோம் என்பதே. இதில் சில வேறுபாடுகள் இருந்தாலும் பொதுவாகச் சொல்லப்படுவது, நாம் இறந்தபோது நமது உணர்வு Consciousness அல்லது நமது இருப்பின் முக்கியமான ஏதோ ஒரு பகுதி இந்த பிரபஞ்சத்திலிருந்து வேறொரு பிரபஞ்சத்திற்குச் செல்கிறது. ஆனால் அது எப்படி நடக்கிறது? இதற்கு பல்வேறு விளக்கங்கள் முன்வைக்கப்படுகின்றன. முதலில், இணை பிரபஞ்சங்களைப் பற்றிய பல கோட்பாடுகளில் மிகவும் பிரபலமானது மெனி வேர்ல்ட்ஸ் இன்டர்பிரிட்டேஷன் எனப்படும் குவாண்டம் இயற்பியல் கோட்பாடு. 1957ஆம் ஆண்டு அமெரிக்க விஞ்ஞானி ஹியூ எவரெட் முன்வைத்த இந்த கோட்பாடு, ஒவ்வொரு குவாண்டம் நிகழ்வும் நிகழும் போதும் பிரபஞ்சம் இரண்டாக பிரிகிறது என்று கூறுகிறது. ஒரு உலகில் அணு சிதறும், மற்றொரு உலகில் அது சிதையாது. இதையே பெரிய அளவில் பார்த்தால், ஒவ்வொரு முடிவும் இடது திருப்பு அல்லது வலது திருப்பு, வேலை நேர்காணலில் வெற்றி அல்லது தோல்வி, சாக்லேட் கேக் அல்லது எலுமிச்சை கேக் எதுவாக இருந்தாலும் பிரபஞ்சம் இரண்டாக பிரிகிறது. மெனி வேர்ல்ட்ஸ் கோட்பாட்டின்படி எல்லா முடிவுகளும் ஒரே நேரத்தில் தனித்தனி உலகங்களில் நடக்கின்றன. இந்த கோட்பாடு சரியானது என்றால் எண்ணற்ற இணை பிரபஞ்சங்கள் உள்ளன. அதாவது நம்மை போலவே எண்ணற்ற நம் பதிப்புகள் வேர்ஷன்ஸ் பல்வேறு உலகங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே இந்த உலகில் நாம் இறந்தாலும் வேறு ஒரு உலகில் நாம் தொடர்கிறோம் என்ற வாதம் எழுகிறது.
இதுவே சிலர் நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ்களுக்கான விளக்கமாகவும் கூறுகிறார்கள். ஆனால் உண்மையில் மெனி வேர்ல்ட்ஸ் கோட்பாடு நாம் இறந்தபின் புதிதாக ஒரு உலகிற்குள் செல்கிறோம் என்று முழுமையாகச் சொல்லவில்லை. மாறாக நாம் எப்போதுமே அந்த உலகங்களில் இருந்து கொண்டே தான் இருக்கிறோம். மரணம் என்பது ஒரு முடிவில்லா கட்டுப்பாட்டு பலகையில் ஒரு விளக்கு அணைக்கப்படுவது போலத்தான், அந்த விளக்கு இந்த வாழ்க்கை மட்டுமே. அதற்கு அப்பால் நாம் இறந்தபின் புதிய உலகிற்குள் செல்கிறோம் என்று சொல்வதாக சில அறிவியல் கோட்பாடுகள் உள்ளன. அதில் ஒன்று Orchestrated Objective Reduction Theory (OCHOR). இதை பிரிட்டிஷ் விஞ்ஞானி சர் ரோஜர் பென்ரோஸ் மற்றும் அமெரிக்க மருத்துவர் ஸ்டூவர்ட் ஹாமராஃப் முன்வைத்தனர். இந்த கோட்பாடு உணர்வு என்பது ஒரு குவாண்டம் நிகழ்வு என்றும் அது ஒரே இடத்தில் மட்டும் இல்லை என்றும் கூறுகிறது. அதாவது உணர்வு உடலுக்கும் மூளைக்கும் கட்டுப்பட்டது அல்ல, உடல் செயலிழந்தாலும் அது வேறு எங்காவது தொடரலாம், இந்த பிரபஞ்சத்திலோ அல்லது பரந்த மல்டிவெர்ஸிலோ. அடுத்ததாக ஹோலோகிராஃபிக் யூனிவர்ஸ் தியரி. இந்த கோட்பாட்டின்படி நாம் காணும் இந்த பிரபஞ்சம் உண்மையில் மூன்று பரிமாணமல்ல, அது உயர்ந்த பரிமாண உண்மையின் ஒரு இரு பரிமாண பிரதிபலிப்பே. இதனால் உணர்வு மூளையின் விளைவு அல்ல, அது பிரபஞ்சத்தின் அடிப்படை தன்மை என்ற எண்ணம் தோன்றுகிறது. அதனால் மரணத்திற்கு பின் உணர்வு வேறு ஒரு உலகில் தொடரலாம். அடுத்து வரும் கோட்பாடு பயோசென்ட்ரிசம். இதை அமெரிக்க மருத்துவர் ராபர்ட் லான்சா முன்வைத்தார். இந்த கோட்பாட்டின்படி வாழ்க்கை தான் பிரபஞ்சத்தை உருவாக்குகிறது, பிரபஞ்சம் வாழ்க்கையை உருவாக்கவில்லை. இதனால் உடல் அழிந்தாலும் வாழ்க்கை முடிவதில்லை, அது மாறுகிறது. மரணம் என்பது ஒரு கனவிலிருந்து விழிப்பது போல வேறு ஒரு உண்மை நிலைக்கு நகர்வாக இருக்கலாம். இறுதியாக சிம்யுலேஷன் ஹைபோதசிஸ். இதை தத்துவஞானி நிக் போஸ்ட்ரம் முன்வைத்தார். இந்த கோட்பாட்டின்படி நாம் வாழும் இந்த உலகமே ஒரு மேம்பட்ட கணினி சிம்யுலேஷன் ஆக இருக்கலாம். அப்படியானால் மரணம் என்பது கேம் ஓவர் ஆகவோ அல்லது நெக்ஸ்ட் லெவல் ஆகவோ இருக்கலாம். ஒருவேளை நாம் உயர்ந்த உண்மை உலகிற்கு மாற்றப்படலாம் அல்லது வேறு ஒரு சிம்யுலேஷனுக்கு மீண்டும் ஏற்றப்படலாம். இதையெல்லாம் பார்த்தால் மரணத்திற்கு பின் வேறு உலகங்கள் இருக்கலாம் என்ற சாத்தியம் திறந்தே உள்ளது. ஆனால் அறிவியல் இதற்கு இன்னும் உறுதியான ஆதாரங்களை வழங்கவில்லை. நாம் இறந்தபின் என்ன நடக்கிறது? நமக்கு தெரியாது. அறிவியல், மதம், தத்துவம், கணிதம் அனைத்தும் இதற்கான பதிலை தேடிக்கொண்டே இருக்கின்றன. ஸ்டார் ட்ரெக், மார்வல் போன்ற அறிவியல் கற்பனை கதைகள் இணை பிரபஞ்சங்களை ரசிக்க வைக்கின்றன. ஆனால் இப்போது அதிகமான மக்கள் இந்த உலகமே எல்லாமல்ல என்ற எண்ணத்தை நம்பத் தொடங்கியுள்ளனர்.